ஹாய்ங்க, கௌதமி பேசுகிறேங்க. இப்போ நான் மாடு கட்ட வந்தேங்க தோட்டத்துக்குள்ளே, காட்டுக்குள்ளே. இங்கே வந்து பார்த்தோம்னா பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து அதிகமாக இருக்குங்க. இது என்னென்னா கக்குளிஞ்சின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்லலாம் வந்து. இது வந்து மாடு வந்து அதிகமாக சாப்பிடாது, ஒரு அளவுக்கு தான் சாப்பிடுங்க. ஆனால் வந்து இதை வந்து ஒரு ஆடி ஆவணி அந்த மாதத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த செடியெல்லாம் கொத்துவாங்க. அந்த செடி வெட்டுறக்குன்னு ஒரு கொத்து இருக்குங்க. அதை வச்சு கொத்தி காட்டெல்லாம் சுத்தம் பண்ணி தீ வச்சு விட்ருவாங்க. ஏன்னா வந்து பருவமழை பெய்கிற சமயத்தில் வந்து மாட்டுக்கெல்லாம் வந்து நல்லா புல்லு வரணும் இல்லைங்க. அதுக்காக வந்து இதில் செடியெல்லாம் கொத்த ஆரம்பிப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த கக்கொழிஞ்சி செடியாக தான் இருக்கும் பாருங்க. நாங்கள் இந்த வருஷம் வந்து அது கொத்தலை, அதனால் ஃபுல்லாக வந்து அந்த செடியோட விதை விழுந்து விழுந்து இந்த மாதிரி வந்து முளைச்சி வந்துருச்சுங்க. வருஷம் வருஷம் இந்த காட்டை வந்து நம்ம சுத்தம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இது வந்து கம்மியாக தான் முளைக்கி இந்த செடியெல்லாம் வந்துங்க. நம்ம அதை பண்ணாமல் விட்டுடுறோம். இப்படி தாங்க வாழ்க்கை. மாடு கட்டோம் வரோம், வீட்டுக்கு போவோம். 2-3 டைம் இந்த காட்டுக்குள்ளே வந்து மாடெல்லாம் மாற்றி கட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் திரும்ப சாயந்தரம் வந்து பால் கறவைக்கு பிடிச்சிட்டு போயிடுறதுங்க மாடெல்லாம். இங்கே பார்த்தீங்களா இலந்த மரம். இப்போ தான் நிறையா காய் பிடிச்சிருக்குங்க. இன்னும் ஒரு மாதத்துல வந்து வந்துடும் காய்க்கு. இப்போ இந்த மழை காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த இலந்த மரத்தில் பொன்னாம்பூச்சின்னு சொல்லுவாங்க, அது வந்து இருக்குது. இப்போ சில வருஷமாகவே அதிகமாக அதை பார்க்க முடியறதில்ல. இருக்குங்க, 1-2 தான் இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் நான் சின்ன வயசாக இருக்கிறது பார்த்தப்போலாம் வந்து சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் வந்து நிறையா பார்ப்போம். இலந்த பொண்ணா, பொறி பொன்னாம்பூச்சி, இந்த மாதிரி நெய் பொண்ணா இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதை பிடிச்சி விளையாடுறது. நிறைய காய் இருக்குங்க இலந்த மரத்தில். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க.
இங்கே மாட்டுக்கு கொழுக்கட்டம் பில்லை விட இந்த கொக்கொழிஞ்சி தாங்க அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு வருஷம் நினப்பேங்க நாங்கள் இந்த மாதிரிலாம் வந்து சுத்தம் பண்ணணும், காட்டை சுத்தம் பண்ணி எல்லாம் கொத்தி தீய வச்சு விட்டுறணும் அப்படின்னு தான் நினப்போங்க. ஆனால் ஒரு சில டைம் அதை முடியாமல் போயிடுறதுனால அப்படி விட்டுறது. பார்த்தீங்களா, எங்கே பார்த்தாலும் இந்த செடியாகவே தான் இருக்குங்க. இன்னும் ஒரு பருவ மழை வரப்போ என்ன, வடகிழக்கு பருவமழை காலத்தில் இன்னும் வந்து என்னென்ன செடி வரும்னா, இந்த தும்பை, நாய் துளசி இந்த மாதிரி செடிகள்லாம் வருங்க. அதெல்லாம் வந்து மாடு அதிகம் மேயாதுங்க. அதுக்கு தான் வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருவாங்க. ஆடி ஆவணிங்கும் போது வந்து காட்டை சுத்தம் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக வந்து இந்த செடியாகவே தான் இருக்குங்க. இந்த செடி வந்தால் என்னென்னா பில்லெல்லாம் மேலே வராது மாட்டுக்கு, அது கீழேயே நின்று கொழுக்கட்டம் பில்லெல்லாம் வந்து அதிகம் வராதுங்க. அதுக்காக தான் அந்த காடெல்லாம் வந்து சுத்தம் பண்ணுவாங்க. கரெக்டாக வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இந்த காடெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருவாங்க. பருவமழை பெய்கிற சமயத்தில் வந்து மாட்டுகளுக்கு வந்து நல்லா மேய்ச்சல் வந்து இருக்குங்க. பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா, நான் வீட்டுக்கு போயிட்டு திரும்பவும் காட்டுக்கு வர்றேன். இன்னும் அதே இடத்துல நின்று அது தோகை விரிச்சு ஆடிட்டுருக்கு. பக்கத்தில் வந்து சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்மளை பார்த்ததையுமே அது தோகையை கீழே போட்டுருச்சுங்க. இந்த இடம்தான் அதுக்கு என் ஒரு மைல் வந்து எங்கே வந்து தோகை விரிச்சு ஆடுதோ அங்கே தான் வந்து அது ஆடிட்டே இருக்குங்க. நான் காலையில் வந்து எடுத்தேங்க. அதுக்கப்புறம் போயிட்டு 2-3 மணி நேரம் கழித்து வர்றேன். அப்போது வந்து இங்கே தோகை எப்போவுமே இந்த மாதிரி வந்து காட்டுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் கீழே பார்த்து பார்த்து தான் வருவாங்க. ஏன்னா அங்கெல்லாம் வந்து இந்த மழை காலங்களில் தான் வந்து இந்த பாம்பெல்லாம் நிறைய இருக்குங்க. அதனால் வந்து கீழே பார்த்துட்டு தான் வருவேன், ஏதாச்சும் பாம்பு இருக்கா என்ன ஏது அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம தெரியாமல் காலை எடுத்து வச்சுருவோம், அது இருக்கிறதே நம்மளுக்கு தெரியும். இந்த செடிகளுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்கிறதே தெரியாது. அதனால் யாருமே இந்த மழை காலங்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம சேஃபாக இருக்கணும். இந்த மாதிரி செடி குள்ளையெல்லாம் போகும்போதெல்லாம் வந்து பார்த்து போய்க்கணும் யாருமேங்க. நம்ம காலையில் எந்திரிச்சு வந்து இப்படி இதெல்லாம் பார்த்துட்டு போகும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இப்படி இயற்கையை வந்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம்.
இந்த மழை காலங்களில் மட்டும்தாங்க இந்த மாதிரி பச்சை பசேர்னு இருக்குது. மற்ற சித்திரை வைகாசிலாம் பார்த்திங்கன்னா காஞ்சி கிடக்குங்க அப்படியே வந்து. மாட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி பச்சை மேவெல்லாம் இருக்காது. இது ஆண் மயிலுங்க. பெண் மயில் நிறைய இருக்குது. இங்கேயே வந்து இந்த காட்டுக்குள்ளெல்லாம் முட்டை வைக்கி அடைக்காத்து அப்புறம் குஞ்செல்லாம் வந்து நிறைய கூட்டிகிட்டு போகுது. நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்கே ஒரு வெள்ளை மயில் பார்த்தேங்க. பெண் மயில் பார்த்தேன். அழகாக இருந்துச்சு. அந்த ஒரு டைம் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து அந்த வெள்ளை மயில் வந்து அதிகமாக வந்து பார்க்க முடியல. ஹாய்ங்க, இங்கே பார்த்தீங்களா மயில். மயில் இவ்வளோ நேரம் வந்து இது தோகை விரித்து அழகாக ஆடிட்டு இருந்ததுங்க. நான் இங்கே வந்து பக்கத்தில் நிற்கங்காட்டி இது அப்படியே வந்து தோகையெல்லாம் கீழே போட்டுருச்சு விரிச்சதெல்லாம். எப்போ அங்கே காட்டுக்குள்ளே மாடெல்லாம் கட்ட வந்தோம்னாலும் அழகாக வந்து தோகை விரித்து இது ஆடிட்டுருக்குங்க. தினமும் வந்து அதை பார்த்துட்டு போவோம். அழகாக இருக்குங்க. நிறையா மயில் இருக்குது. முதல்ல ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தோம்னா நம்ம அந்த மயிலெல்லாம் வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது பழனியில் தான் பார்க்க முடியும். இப்படியா இங்கே இப்போ பக்கத்தில் நின்று பார்க்குறக்கெல்லாம் வந்து இப்படியெல்லாம் இருக்கவே இல்லைங்க. இப்போல்லாம் பார்த்தா இந்த மயில் தான் அதிகங்க. விவசாயம் வந்து மயிலும் ஒரு காரணம் விவசாயம் பண்ண முடியாமல் போகிறதுக்கும். என்ன வச்சாலும் வந்து சாப்பிட்ருது. அதனால் வந்து மயில் வந்து இப்போ அதிகமாகிடுச்சுங்க இப்படி இந்த சைடெல்லாம் வந்து.